வணக்கம். எடப்பாடிக்கும் சீமானுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு புகழேந்தி பேசியிருக்கிறாரு. இது அதிமுகவில் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் புகழேந்தி இப்படி சொல்லணும், அது ஏன் அதிமுகவில் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம தெளி தெளிவாக பார்க்குறோம். அதிமுக பிரிஞ்சிச்சுன்னா வரும் தேர்தலில் போட்டியிட்டாலும் திமுக வெற்றி பெறுவது எளிதாக போயிடும், அதிமுக நான்காவது இடத்துக்கு தான் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு புங்க பெங்களூரு புகழேந்தி தெரிவிச்சிருக்கிறாரு. திருநெல்வேலியில பல்வேறு நிகழ்ச்சிகளுக்காக வருகை தந்த நம்முடைய புகழேந்தி பத்திரிகையாளர்களை சந்திச்சிருக்கிறாரு. விஜயோடைய மாநாடு மிகவும் எழுச்சியாக இருந்தது, அவருடைய எதிர்காலம் விஜய்க்கு இருக்கிறது என்பதை கட்சியினுடைய இளைஞர்கள் காமிச்சிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டா அவருடைய பலம் என்பது அதிகரிக்கும். தேமுதிக பொதுச் செயலாளர் நம்முடைய பிரேமலதா விஜயகாந்த் வந்து சொல்லியிருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி தங்களை முதுகில் குத்தி விட்டார்னு. இதைத்தான் முன்னாலேயே வந்து நான் சொல்லிட்டேன், அவர்கள் எம்பி பதவிக்காக நட்பாசையில் இத்தனை ஆண்டுகளாக எடப்பாடியுடன் பயணித்து விட்டார்கள். தேமுதிக தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டது. அமமுகவை விரைவில் அவங்க வெளியே தள்ளிடுவாங்க. எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த் இவங்களுக்கெல்லாம் கூடிய கூட்டம் எடப்பாடி பழனிசாமிக்கு கூடல. காரணம் ஏன்னா இதெல்லாம் வந்து காசு கொடுத்து கூட்டுறாங்கப்பா இந்த கூட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூர் புகழேந்தி அட்டாக்கா போட்டிருக்கிறாரு. ஆர்எஸ்எஸ் கொள்கையை பின்பற்றினா என்ன தவறு என சொல்லும் பாஜகவினருக்கு திராவிட கொள்கையை பின்பற்றுபவர்களாக அமித்ஷா கூட்டணி ஆட்சிதான் என சொல்கிறார். அதற்கு எடப்பாடி பழனிசாமி எந்த ஒரு பதிலுமே சொல்லாம மௌனத்தமே இருக்கிறார். அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் ஒரே மேடையில ஒன்றாக இருந்தாலும் அவர்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இணக்கம் இல்லாத நிலை இருக்கிறது. அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று பேசிவிட்டு வீட்டுக்குள்ள சென்று போய் அமர்ந்து கொள்கிறார் அம்மையார் சசிகலா அவர்கள். வெறும் பேச்சு மட்டும் போதாது, செயல்பாட்டுக்கு வர வேண்டும், சீக்கிரம் நேரம் ஒதுக்கி பணிக்கு வாங்க அப்படின்ற அழைப்பணியும் கொடுத்திருக்கிறார். டிடிவி தினகரன் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறி விஜய் கூட சேர நினைக்கிறாரு. அதிமுக பலமானால்தான் இந்த தேர்தலில் வெற்றி பெற முடியும். இப்படி பிரிஞ்சு இருந்தா அதிமுக நான்காவது இடத்துக்கு செல்லும். சீமான் கூட தான் வந்து எடப்பாடி போட்டி போட வேண்டிய நிலைமை இருக்கும். அதிமுக இப்படி பிரிந்திருந்து போட்டியிட்டால் திமுக என்பது வெற்றி பெற்று எளிதில் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு காரணமா பழனிசாமி இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பெங்களூர் புகழேந்தி பேசியிருக்கிறாரு. சின்னம் தொடர்பான வழக்கு வரும் ஜனவரி மாதம் மீண்டும் விசாரணைக்கு வர இருக்கு. அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னம் இப்பொழுது ஆட்டத்தில் தான் இருக்கிறது என பெங்களூரு புகழேந்தி கொளுத்தி போட்டிருக்கிறாரு. பெங்களூரு புகழேந்தியுடைய இந்த கருத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ் வாயிலா சொல்லுங்க. மேலும் இது போன்ற அரசியல் சம்பந்தமான நிகழ்வுகளுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.